வாழ்க்கையில நிம்மதி வரணும்னா ஏதாவது யாகம் அந்த மாதிரி ஏதாவது செய்யணுங்களா சார்?
கஷ்டத்துக்கு கஷ்டப்படாமல் இருக்கிறது உண்மையான விஷயம். இந்த கஷ்டம் வரும்பொழுது நாம் வந்து ஹோமம் பண்ணோம் அப்படின்னா அல்லது வந்து கணபதி ஹோமம் பண்ணோம் அப்படின்னா கஷ்டம் போகுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த கணபதி ஹோமம் சம்மந்தப்பட்ட ஹோமம் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது தான். அந்த ஹோமம் பண்ணும் பொழுது நீங்கள் உங்களுடைய மனசில் வந்து நல்ல விஷயங்களை நினச்சிருந்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை ஒரு சொல்ல வந்து திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அது.
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு நாளும் நம்மளோட நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களே வந்து எக்ஸாம்பிளா சொல்லி இப்படி இப்படிலாம் நடந்துச்சு, ஆனா நான் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கேன், அது ஆன்மீகத்தினால தான் அப்படின்னு சொல்லி நிறைய லைவ் எக்ஸாம்பிளே எங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப கேட்கறதுக்கு ஆர்வமாகவும் இருக்கு, அது ஒரு மனசுக்கு நம்பிக்கை தருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில இன்றைக்கான சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு சொத்து சுகம் எல்லாமே இருக்கும். அதாவது சொத்து இருக்கும், ஆனா சுகம் இல்லை, நிம்மதி இல்லை வாழ்க்கையில அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ வாழ்க்கையில நிம்மதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் காசு இருக்கிறத விட நிம்மதி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ வாழ்க்கையில நிம்மதி வரணும்னா ஏதாவது யாகம் அந்த மாதிரி ஏதாவது செய்யணுங்களா சார்?
அதாவது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நிதி அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது அப்படின்னா நிம்மதி அப்படிங்கிறது எளிமையாக கிடைக்குங்கிற ஒரு யதார்த்தத்தை நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நிதி இல்லாமல் இருந்தாலும் நிம்மதி இருக்காது, நிதி அதிகமாக இருந்தாலும் நிம்மதி இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிதி கிடைக்கும் பொழுது நம்ம புரிஞ்சுக்க முடியுங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. பொதுவாக நிம்மதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் அதிகபட்சமான ஆசை அப்படிங்கிறது தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த ஆசை இருக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்ட எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் நடந்ததுன்னு வைங்களே, அதுக்கு சந்தோஷப்படலாம். ஆனால் நடக்காம இருந்துன்னு வைங்களே, அதற்காக வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறது. என்னையை பொறுத்தளவுக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் பட்ட கஷ்டங்களில் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்ததுன்னு வைங்களே, எதிர்பார்த்த விஷயம் நடந்தால் நல்லதுன்னு நினச்சிக்குவேன். ஆனால் எதிர்பார்த்து எதிர்பாராத ஏதாவது ஒரு விஷயம் எதுவுமே நடக்கலைன்னு வைங்களே, அதாவது ஒரு விஷயம் நடந்தால் நல்லது, நடக்காவிட்டால் அதை விட நல்லது அப்படிங்கிற மனப்பக்குவம் வச்சுக்கணும். இதே மாதிரி தான் ஒவ்வொருவரும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்தால் நல்லதுன்னு நினச்சிக்கோங்க, நடக்கலை அப்படிங்கும் பொழுது அதை விட நல்லதுன்னு மனப்பக்குவம் வந்துட்டுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஒரு சில கஷ்டம் வரும்பொழுது கஷ்டம் வருது வருதுன்னு கவலைப்பட்டீங்கன்னா அது அதிகபட்சமாக கவலையாக இருக்கும். கஷ்டம் வந்தால், அதாவது வந்த கஷ்டத்தை பார்த்துக்கலாங்கிற ஒரு துணி வந்துன்னு வைங்களே, அப்போ அது கஷ்டமாக தெரியாது அப்படிங்கிறதா உண்மை. அதாவது கஷ்டம் அப்படிங்கிறது எல்லோருடைய வாழ்க்கையிலையும் வந்துட்டு இருக்கும். சாதாரண எளியவராக இருந்தாலும், வலியவராக இருந்தாலும், அரசியல்வாதியாக இருந்தாலும், செல்வந்தராக இருந்தாலும், கோடீஸ்வரராக இருந்தாலும், குடிசையில் இருந்தாலும் கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் கஷ்டம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது அதை விட நிச்சயமானது. ஆனால் அந்த கஷ்டத்தை வந்து இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு மனோபக்குவத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் அனைத்துமே அதிர்ஷ்டங்களாக ஒரு காலத்தில் மாறும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இது நான் சொல்கிறதை விட நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கும் பொழுது புரிஞ்சுக்க முடியும். ஆக யாராக இருந்தாலும் கஷ்டம் வரும் பொழுது கஷ்டம்னு நினைச்சு கஷ்டப்படாதீங்க. அந்த கஷ்டத்தை வந்து இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய மனோபக்குவத்தை வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட்டதுனால வர்ற கஷ்டம் வராமல் போகிறதில்ல. அதே மாதிரி நீங்கள் அழுதுட்டு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய கஷ்டம் வந்து குறைய போகிறதில்ல. நீங்கள் எவ்வளவு தான் அழுது புரண்டாலும் ஆயுள் காலம் அதிகமாக போகிறது கிடையாது. உங்களுக்கு வந்து ஆயுள் இவ்வளவு தான் அப்படின்னா, வாழ்நாள் காலம் இவ்வளவு தான் அப்படின்னா அவ்வளவு தான். நீங்கள் எவ்வளவு நெய் விளக்கு ஏற்றினாலும், எவ்வளவு எலுமிச்சை தெய்வம் போட்டாலும், எவ்வளவு நல்லவராக இருந்தாலும், எவ்வளவு தானம் பண்ணாலும், எவ்வளவு தர்மம் பண்ணாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும், நான் நிகழ்ச்சியில் சொல்லணும் இல்லையா, என்னுடைய அயல்நாட்டு பயணத்தில் ஆன்மீக நிகழ்ச்சியில் சொற்பொழிவுகளை அடிக்கடி சொல்லக்கூடியது, அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியாக இருந்தால் கூட ஆயுள் காலம் 120 தான், அதுக்கு மேலே முடியாதுங்கிற விஷயத்தை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தேன். அது நிறைய நாடுகள் வந்து பாராட்டி, அதாவது கிடைக்கிற சந்தர்ப்பங்களில் இவ்வளவு பெரிய தத்துவங்களை எவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுது அப்படிங்கிற விஷயத்தை பாராட்டியிருக்காங்க. அதனால் வந்து பொதுவாகவே எந்த ஒரு கஷ்டத்துக்கும் வந்து நீங்கள் வந்து கஷ்டம்னு நினைக்காம தயாராக இருந்துட்டுருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கஷ்டம் அப்படிங்கிறத வந்து தவிர்க்க முடியாது. எல்லோருக்குமே அவங்கவங்க சக்திக்கு தகுந்த கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை படைத்த பிரம்மனுக்கு கூட கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. புராண கதைகளை வந்து நீங்கள் படிக்கும் பொழுது நிறைய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அது பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, பட்டினத்தாருடைய வாழ்வாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து புத்தகத்தில் படிக்கும்பொழுது தெரிஞ்சுக்க முடியும். ஆக அந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடிய காலங்களில் வந்து நீங்கள் மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னு நினச்சி கஷ்டத்துக்கு கஷ்டப்படாமல் இருக்கிறது உண்மையான விஷயம். இந்த கஷ்டம் வரும்பொழுது நாம் வந்து ஹோமம் பண்ணோம் அப்படின்னா, அல்லது வந்து கணபதி ஹோமம் பண்ணோம் அப்படின்னா கஷ்டம் போகுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த கணபதி ஹோமம் சம்மந்தப்பட்ட ஹோமம் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது தான். அந்த ஹோமம் பண்ணும் பொழுது நீங்கள் உங்களுடைய மனசில் வந்து நல்ல விஷயங்களை நினச்சிருந்தீங்க அப்படின்னா, நல்ல விஷயங்களை ஒரு சொல்ல வந்து திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அது மந்திரமாக மாறுது. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களில் வந்து ஒரு எண்ணத்தை வந்து திரும்ப திரும்ப குறிக்கோளை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வண்ணமயமாக மாறும். அந்த மாதிரி வெறுமனே ஹோமம் அப்படிங்கிறத விட, யாகம் அப்படிங்கிறத விட உங்களுடைய மனசில் வந்து தியாகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த யோகம்ங்கிற மூன்று எழுத்து கண்டிப்பாக வரும், கிடைச்சி தான் தீரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக இந்த கஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் வேறு ஏற்கனவே கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் மறுபடியும் அங்கேயும் எங்கேயும் கடனை வாங்கி ஹோமத்தை வளர்த்தி மறுபடியும் கஷ்டப்படுறதை விட உங்களுடைய மனசில் வந்து கஷ்டத்துக்கு தயாராகக்கூடிய ஒரு வலிமையை ஏற்படுத்திக்கிங்க. கடவுள் சன்னதிக்கு போய் சாமி கும்பிட்டால் கூட அந்த கடவுள் உங்கள் கஷ்டத்தை எடுத்துக்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த கஷ்டத்தை கொடுத்த கடவுள் வந்து திரும்பி கஷ்டத்தை எடுக்க மாட்டார். திரும்பி கஷ்டத்தை எடுத்தால் அவர் கடவுள் கிடையாது. கொடுத்தது கஷ்டம் கொடுத்தது தான். ஆனால் கொடுத்த கஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அல்லது கொடுத்த கஷ்டத்தை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய மனோபக்குவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருள் பாலிப்பு அந்த கடவுள் கொடுப்பார் அப்படிங்கிறது கடவுளுடைய அம்சத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து நிதி இருந்தால், காசு இருந்தால் நிம்மதி கிடைக்கும், காசு இருந்தால் கவலை போகும்னு நினைக்க வேண்டாங்க. காசு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், அப்பவும் கவலை இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது மனுஷனுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு கவலை இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நீ மிகப்பெரிய முன்னணியே பிரபலியமாக இருந்தால் கூட அந்த நேரத்தில் இன்னொருவர் பிரபலியமாகும் பொழுது அப்போ நாம் இன்னும் பிரபலியமாகணுங்கிற ஒரு கவலை இருக்கும், அதற்கான ஒரு ஏக்கம் வந்துட்டு இருக்கும். ஏதாவது ஒரு வகையில், அதாவது ஏழைக்கு தகுந்த எல்லோருடையும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த ஏதாவது ஒரு வகையில் வந்து கவலையோ கஷ்டமோ இருந்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கும். அந்த கஷ்டத்துக்கு கஷ்டப்படாமல் எதுவாக இருந்தாலும் இஷ்டப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இப்போ கஷ்டம் வரும்பொழுது யாகம் செய்யலாமா ஹோமம் வளர்த்தலாமான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா. நம்ம நிறைய விஷயங்களை நிறைய பரிகாரமாக நிறைய விஷயங்களை நிறைய காரணமாக சொல்லிட்டு இருந்தால் கூட உங்களுடைய கஷ்டத்துக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் யோகம் வளர்த்தினாலோ, அதாவது யாகம் வளர்த்தினா நமக்கு கஷ்டம் போயிடுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் ஒரு முறை யாகம் வளர்த்தி கஷ்டம் போகுது அப்படிங்கிறத விட, ஒரு முறை ஹோமம் பண்ணி கஷ்டம் போகுது அப்படிங்கிறத விட, ஒவ்வொரு நாளும் ஹோமத்துக்கு போகக்கூடிய அந்த ஹோம பண்டிதருக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்குதா, அவர் கஷ்டமில்லாத வாழ்க்கை வாழ முடியுதாங்கிற விஷயத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் மென்மையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க சார். இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒண்ணு நினைச்சு அது நடக்காம போயிடுச்சுன்னா இது ஒரே வருத்தமா போயிடுது வாழ்க்கையில அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அப்படி இல்லாம எந்த சூழ்நிலை வந்தாலும் அது எதிர்கொள்ற ஒரு மனப்பக்குவம் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீன்ல ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க 2 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.